Thiruvarul T V நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. இன்றைய நாள் இனிமையான நாள் என்ற தின பலன்கள் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஸ்ரீ விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒரு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரையும் பூரட்டாதி நட்சத்திரமும் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரமும் வருகிறது. இன்றைய நாளில் நம்முடைய சந்திர பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்குள் பயணம் செய்யும் காலம். மீன ராசிக்குள்ளே சந்திர பகவான் இன்றைய நாளில் பயணம் செய்கிறார். அதற்கு பிறகு இன்றைய நாளில் நல்ல நேரம், ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயங்கள்லாம் செய்யணும் என்ன பார்ப்பாங்கன்னா நல்ல நேரத்தை தான் பார்ப்பாங்க. நல்ல நேரத்தில் செய்யணும். ஒரு விஷயத்தை செய்யணும்னா அது அற்புதமாக நடக்கணும், மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். அப்படிங்கும்போது நல்ல நேரத்தை பார்ப்போம். அப்போ இன்றைய நாளில் நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது காலை ஏழு முப்பத்தி ஒன்று முதல் கிட்டத்தட்ட ஒம்பது மணி வரையும் உங்களுக்கு காலையில் நல்ல நேரம் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக மாலை நேரத்தில் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலு முப்பத்தி ஒன்று முதல் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி வரையும் உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் இருக்கிறது என்று பார்க்குறோம். அப்போ இன்றைய நாளில் ராகு காலம் எப்போ அப்படிங்கும்போது சரியாக மூணு மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் மாலை நேரத்தில் ராகு காலம். யமகண்ட நேரம் அப்படிங்கும்போது சரியாக ஒம்பது மணி முதல் பத்தரை மணி வரையும் யமகண்ட நேரம். இந்த செவ்வாய்க்கிழமையோடைய யமகண்ட நேரங்கிறது மிகப்பெரிய ஒரு சூட்சமும் இருக்குது, மிகப்பெரிய அற்புதமான ஒரு சூட்சமும் இருக்குது. அது நான் இன்னொரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கடுத்தபடியாக குளிகை, இன்றைய நாளில் செவ்வாய்க்கிழமையில் குளிகை நேரம் அப்படிங்கும்போது மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்றரை மணி வரையும் இந்த குளிகை நேரமும் இன்றைய நாள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாள். யாரெல்லாம் செவ்வாய்க்கிழமையில் இன்றைய நாளில் சரியாக பன்னெண்டு மணி டு இந்த அபிஜித்து நேரமும் இந்த நேரத்துக்குள்ளே தான் வரும், குளிகை நேரத்துக்குள்ளே தான் வரும். அந்த நேரங்களில் நீங்கள் குளிகை நேரத்தில் வாங்கினாலும் சரி, இல்லை அபிஜித் நேரத்தில் போய் வாங்கினாலும் சரி, தங்க நகை வாங்கினீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணத்துக்கேற்ப நீங்கள் ஒரு அஞ்சு பவுன் வாங்கணும்னு நினச்சி வாங்கினீங்கன்னா இன்னொரு பத்து பவுன் வாங்கணும்னு ஆசை இருக்குது, ஆனால் இப்போ வரைக்கும் அஞ்சு பவுன் தான் வாங்க முடிஞ்சிச்சு அப்படின்னு நினச்சி வாங்கினாலும் திரும்பியும் நீங்கள் தங்க நகை வாங்குறதுக்கான ஒரு இயக்கம், ஒரு செயல்பாடு உறுதியாக உங்களுக்கு இந்த நேர காலங்களில் உங்களுக்கு ஒரு இயக்கி தரும் என்பது நிதர்சனமான உண்மை. இதெல்லாம் வந்து பொதுவாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மிகப்பெரிய முக்கியமான விஷயம். பயன்படுத்தினீங்கன்னா வெற்றி காணலாம், நம்பிக்கையோடு செய்யணும், அதான் முக்கியம். சரி, இன்றைய நாளுக்கான பன்னெண்டு ராசி நேயர்களுக்கான பலன்கள் என்னவா இருக்குது, எப்படி நம்மளுடைய கோச்சார கிரகங்கள் கொடுக்குங்கிறத நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மாற்றங்கள் என்ன, இன்றைய நாளில் நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் சிறப்பாக செய்ய போகிறீங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இன்றைய நாள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது உங்களுடைய அதிகமான சிந்தனைகள், அதிகமான ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எதை எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் என்ன பண்ணணும்னா மறக்காமல் ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு செய்யணும். பிளான் போடணும் அப்படிம்பாங்களே, பிளான் போடாமல் எதுவும் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இன்றைய நாளில் நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்வதாக இருந்தாலும் பக்காவாக பிளான் போட்டு செய்யுங்க. இல்லைன்னா என்ன ஆகும்னா மறதி ஏற்படும். அப்போ மறதி வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உறுதியாக நம்முடைய மேசராசி அன்பர்கள் முன்கூட்டியே ஒன்று நம்ம எழுதி வச்சுக்கலாம். இந்தந்த டயத்தில் என்னென்ன வேலையை செய்யணும், இந்தந்த நபர்களை பார்க்கணும் அப்படின்னு பிளான் போட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு உறுதியாக என்ன ஆகும், வெற்றி கிடைக்கும். பிளான் பண்ணாமல் மனசுக்குள்ளே தானே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா மறதிகள் கொஞ்சம் வந்து சில விஷயங்களை செஞ்சு பல விஷயத்தை செய்ய முடியாத சூழ்நிலை வந்துடும். கவனமாக இருந்தீங்கன்னா சிறப்பு, மகிழ்ச்சி. ரிஷப ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அதிகமான லாபத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. உங்கள் மனசு எல்லாமே என்ன நினைக்கும்னா, எதை செய்யலாம், இதை அப்படி செஞ்சால் செவிச்சிடலாமா, இப்படி செஞ்சால் செவிச்சிடலாமா, அப்படியே அந்த எண்ண அலைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு லெவல் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு உங்களுக்கு எண்ண அலைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். உங்களுடைய இன்றைய நாளில் உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள்லையுமே ஒரு நுணுக்கம் காத்திருக்கும். கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணணும், சாமர்த்தியமாக பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நுணுக்கம் உங்களுடன் செயல்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் அப்படி தான் செயல்படுத்துவீங்க இன்றைய நாளில். இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பொருளோ அல்லது பணமோ உறுதியாக கிடைப்பதற்கு வழி உண்டு. சரியான பாதையை நோக்கி பக்காவாக பிளான் போட்டு உங்கள்கிட்ட யாரெல்லாம் சிட்டையை போட்டாங்களோ, யாரெல்லாம் உங்களை கஷ்டப்படுத்துகிறாங்களோ அவங்கள தட்டி தூக்கி கடாசிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. பக்கா பிளான் அப்படிம்பாங்கள்ல, அந்த பிளான் இன்றைய நாளில் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இன்றைய நாளை மகிழ்ச்சிகரமான நாளாக, ஒரு வெற்றிக்குரிய நாளாக நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு நீங்கள் எடுக்கிற எல்லா விதமான முயற்சியும் வெற்றியாக இருக்கும்னு நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா வெற்றி உங்களுக்கே உங்களுக்கே உங்களுக்கே. அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா மறைமுகமான பிரச்சனைகள், மறைமுகமான நபர்களால் ஏற்பட்ட தாக்கங்கள் இதெல்லாம் காலியாக போகுது. சட்டுன்னு ஒரு செகண்டில் கண்ணுமைக்க நேரத்தில் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்தும் கூட, ஸ்கேன் எடுத்து பார்த்தும் கூட விட தெரியலன்னு சொல்லி ஒரு வருத்தத்தோடு இருக்கீங்க. அல்லது நீங்கள் ஒரு ஒரு இடத்துல வேலை பார்க்குற இடத்துல கரெக்டாக பர்ஃபெக்டாக இருந்து கூட யார் எங்கேருந்து தாக்குறான்னு தெரியல, எங்கேருந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறான்னு தெரியலன்னு ஒரு கலக்கத்தில் இருக்கீங்கன்னா அத்தனை விதமான மறைமுகம் அப்படிங்கிற அந்த முகத்திரைகளை கிழித்தெறிந்து உங்களுடைய அற்புதமான ஒரு ஃபேஸ் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படியே உங்கள் முகத்தை பார்த்தோன்னே, என்ன அன்றைக்கி சூப்பராக இருக்க, என்ன அன்றைக்கி ரொம்ப அழகாக இருக்க, என்னம்மா அன்றைக்கி கொஞ்சம் உன் முகத்தில் ஒரு நல்ல ஒரு ஒளிவட்டம் தெரியுதுமா அப்படின்னு மற்றவர்கள் உங்களை பாராட்டக்கூடிய அளவுக்கு இன்றைய காலை பொழுதுலேருந்தே உங்களுக்கு ஒரு சிறப்பான செயல்பாடு ஏற்பட போகுது. தொழில் சார்ந்த விஷயங்கள், உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தினால் லாபங்கள் அதிகரிக்கும். கவனம் சிதறினால் சில தடுமாற்றங்கள் உறுதியாக ஏற்படுவதற்கான பா ஒரு சூழ்நிலை உண்டு. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டான முறையில் பக்காவாக யோசித்து அடிச்சிட்டிங்கன்னா ஸோ வெற்றி, மிகப்பெரிய வெற்றி நம்முடைய மிதுன ராசி அன்பர்களுக்கு. கடகராசி அன்பர்களுக்கு ஒரு ம மனசு அப்படியே அலை பாயும் மகிழ்ச்சியை நோக்கி, ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஹாப்பியாக உங்களுடைய நண்பர்களுடன் உங்களுடைய உறவுகளுடன் நீங்கள் யாரை ரொம்ப ரொம்ப லைக் பண்ணுறீங்களோ, யாரை ரொம்ப கேர் பண்ணுறீங்களோ, யார் இருந்தால் சந்தோஷம்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க கூட இன்றைய நாளில் நீங்கள் போய் பயணம் செய்ய போகிறீங்க. இன்றைக்கி முழுக்க அவங்க உங்கள் கூட தான் இருப்பாங்க. அவங்களுடைய ஒவ்வொரு அசைவுகளும் ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நீங்கள் ரசிப்பீங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச எந்த நபராக இருக்கட்டும், ஓகேவா, மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், அல்லது குழந்தைகளாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடித்த உங்கள் சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், யாரோ ஒரு உறவு இவங்க இருந்தால் எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நம்ம நினைப்போம் பார்த்தீங்களா? அந்த உறவு இன்று முழுவதும் உங்களுடன் பயணிப்பதற்கான வாய்ப்பு கோச்சார கிரகங்கள் கொடுக்குது. அதே போல் இன்றைய நாளில் ரொம்ப நாளாக இழுபறியாகவே இழுத்துக்கிட்டு இருந்த பிரச்சனை இன்றைக்கி முடிஞ்சிடும், நாளைக்கு முடிஞ்சிடும், இன்றைக்கி கையெழுத்து போட்டுருவாங்க, நாளைக்கு கையெழுத்து போட்டுருவாங்க சொல்லி ஒரு அழுத்தத்தை கொடுத்து வந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்க போகுது. இன்றைய நாளில் பயன்படுத்திக்கோங்க. சூப்பராக இருப்பீங்க, மகிழ்ச்சியாக இருப்பீங்க, இன்றைய நாளில் சிறப்பாக இருப்பீங்க.
சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டமம். இன்றைய நாள் தான் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த செவ்வாய்க்கிழமை சந்திராஷ்டமம் ஸ்டார்ட் ஆகுதுன்னா சிம்ம ராசிக்காரங்க அதிகமாக பயப்பட தேவையே இல்லை. உண்மையிலே ரொம்ப பயப்பட தேவையில்லை. சில விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஓகேவா? இதில் சிம்ம ராசியில் இன்றைக்கி சந்திராஷ்டமம் யாருக்கு இருக்குன்னா மக நட்சத்திரக்காரர்களுக்கும் பூர நட்சத்திரக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். அப்போ ஒரு இயக்கம், ஒரு உருவாக்கம், எதை எப்படி இயக்கலாம், எப்படி இதை செயல்படுத்தலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு புதிய பிளான் வந்து உங்கள் கையில் கொடுத்தாங்கன்னா வெயிட், ஒரு ரெண்டு நாள் பொறுங்க, கொஞ்சம் மனசை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன், கொஞ்சம் நிதானமாக முடிவு எடுத்துக்கிறேன், எனக்கு கொஞ்சம் ஏதாவது அதிகமாக ஒர்க் இருக்குது, அப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி முடியாதுன்னு சொல்லாதீங்க, தள்ளி போடுங்க. அதே போல் நம்மளுடைய சிம்ம ராசியில் மக நட்சத்திரத்துலேயோ பூர நட்சத்திரத்துலேயோ யாராவது பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க, ஐடி டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க, அல்லது ஒரு அஞ்சு பேருக்கு ட்ரைனிங் கொடுக்குறீங்க அப்படின்னா அவர்கள் அனைவருமே உங்களுடன் இருப்பவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுங்கள். ஒரு அஞ்சு பேருக்கு சொன்னாலும் சரி, ஐம்பது பேருக்கு நீங்கள் சொல்லிக் கொடுத்தாலும் சரி, அதில் உங்களுக்கு ஆகாதவன் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் உங்களுக்கு ஆகாத நபரை காட்டி கொடுப்பதற்கு உதவி செய்யும், உங்களை செயல்படுத்தும். அப்போ அந்நேரத்தில் நீங்கள் டிப்ரெஷன் ஆகாமல், ஒரு மனதளவில் ரொம்ப குழப்பம் அடையாமல் பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் போய் நம்முடைய பெருமாளுடைய மனைவியான மகாலட்சுமி அன்னையை மனசார வழிபாடு செஞ்சுட்டு ரிலாக்ஸாக வீட்டுக்கு வந்துடுங்க, இல்லை ரிலாக்ஸாக வேலைக்கு போங்க. உங்களுக்கு இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் ஒரு பாதிப்பும் கொடுக்காம சிறப்பான நன்மையை கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும் என்பது நிதர்சனமான உண்மை. கன்னி ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் ஒரு மிகப்பெரிய ஏற்றமும் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியும் காத்திருக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. ரொம்ப நாளாக பார்க்கணும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் பார்க்கவே இல்லைங்க, உங்களை பார்த்ததில் எனக்கு சந்தோஷங்க அப்படின்னு சொல்லி யாரையாவது நீங்கள் பார்த்து உரையாடுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் கன்னி ராசியில் உள்ள பெண்கள் தன்னுடைய அம்மா வீட்டுக்கு போய் அம்மாவையும் அப்பாவையும் சந்தித்து வருவதற்கான வாய்ப்பு, இல்லை உங்கள் வீட்டுக்கு அம்மா அப்பா வருவதற்கான வாய்ப்புலாம் உண்டு. ஒரு சந்தோஷம். அந்த கல்யாணம் முடித்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டில் மாமியார் வீட்டில் இருக்கும்போது அம்மா அப்பா வந்துட்டாங்கன்னா அப்படியே துள்ளி குதிப்பாங்க பார்த்துங்களா. அது மிகப்பெரிய ஒரு அற்புதமான சூழ்நிலை. அத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்த தன்னுடைய தாயையும் தந்தையும் விட்டுட்டு, அதே போல் தன்னுடன் பிறந்த சகோதர சகோதரிகளையும் விட்டுட்டு கல்யாணம் என்ற ஒரு விஷயத்தை முடித்த உடனே உறவுகளை அப்படியே தூக்கி போட்டுட்டு புதிய உறவை ஏற்றுட்டு வர மிகப்பெரிய சக்தி தான் நம்முடைய பெண்கள். அப்படிப்பட்ட பெண்களுக்கு தன்னுடைய புகுந்த வீட்டிலேருந்து ஒரு ஆள் வந்தோடனே சந்தோஷம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அது இன்றைய நாளில் மிக அற்புதமாக இருக்கும்.
இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும்னா, நம்மளுடைய கன்னிராசினியர்களுக்கு தன்னுடைய மாமனார் மாமியார் இந்த உறவுகளால் ஒரு சில நன்மைகளும் கிடைக்கும். இன்றைய நாளில் ஒரு அற்புதம், மகிழ்ச்சி, ஒரு பொருளாதாரத்தில் வெற்றி, மிகப்பெரிய ஒரு இயக்கம் என்ற சூழ்நிலையெல்லாம் அதிகமாக காத்திருக்கு. காதலர்கள் இன்றைய நாளில் கற்பனைகளை அதிகமாக பொங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அப்படியே காதல் பண்ணுற நம்மளுடைய சிறு குழந்தைகள், அதாவது சிறு குழந்தைங்கன்னா கல்லூரி பருவத்தில் உள்ள பருவ குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் எல்லாருமே கவிதைகள் எழுதி எழுதி விஷம ஸ்டேட்டஸ் வச்சு வச்சு அப்படியே பட்டையை கலப்புவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இன்றைய நாள் கற்பனைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. துலாம் ராசி அன்பர்களுக்கு நீங்கள் ஒரு பக்கம் இழுத்தா அது ஒரு பக்கம் போகுது, அது ஒரு பக்கம் இழுத்தா நீங்கள் ஒரு பக்கம் போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சில தடுமாற்றம், சின்ன சின்ன தடுமாற்றம் இன்றைய நாளில் ஏற்படும். இன்றைய நாளில் உங்களுடைய வேலையில் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கவனம் செலுத்தணும். வேலையில் ஃபுல் கவனம், யாரையும் நம்பி ஒப்படைக்கக்கூடாது. இதை செஞ்சது இதை முடிச்சிரு நீங்கள் சொல்லிட்டு போவீங்க. நீங்கள் மனசார அவங்க மேலே ஒரு நம்பிக்கையில் செஞ்சு சொல்லிட்டு போவீங்க. ஆனால் அதை செயல்படுத்துறதுக்கான ஆற்றல் அவங்ககிட்ட இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய வேலையில் முழு கவனம் செலுத்தினால் நீங்கள் அடுத்த கட்ட நகர்வுக்கான போகக்கூடிய ஒரு சூப்பரான நிலைமை உண்டு. எப்படி இன்றைக்கி யார்கிட்டையும் கடன் வாங்கக்கூடாது. கடன் கொடுத்தா ரொம்ப நல்லது. இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்கள் ஏதேனும் கடன் இருக்குது, கடனில் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா, நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் உறுதியாக உங்களுடைய கடன் தொகையிலேருந்து ஏதாவது ஒரு சின்ன அமௌண்ட் அப்படியே யாருக்கு நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுக்கு சின்ன அமௌண்ட்டை கொடுத்துருங்க. அந்த அமௌண்ட்டை நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய கடன் மலை போல் இருந்தாலும் படிப்படிப்படியாக குறைஞ்சி கடுகாக மாறிவிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை மிகப்பெரிய ஒரு சிறப்பை கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். கவனமான விஷயத்தை கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா வெற்றி என்பது கையில் இருக்கிற வெற்றியை நீங்கள் கைப்பற்றிக்கிறதும் அதை விட்டு கொடுக்குறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அற்புதமான நாள். செவ்வாய்க்கிழமை விருச்சிக ராசிக்காரங்க என்ன விஷயம் செஞ்சாலும் எந்த விஷயத்தை செயல்படுத்தினாலும் வெற்றி உண்டு. அப்போ இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா சிறு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சி உண்டு. நம்ம ஒரு வேலையை பார்த்துக்கிட்டே இருப்போம், இன்னும் ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனில் இருப்போம். அப்போ அந்த டிப்ரெஷனில் இருக்கும்போது ஒரு அழகிய குழந்தை, சின்ன குழந்தை சின்னதாக ஸ்மைல் பண்ணால் போதும், நம்ம மனசில் உள்ள அழுத்தம், போராட்டம், கவலை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா தேவையில்லாத விஷயம் எல்லாமே என்ன பண்ணிங்கன்னா நம்மளை விட்டு அப்படியே காற்றா பறந்து போயிடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்றைய நாளில் உங்களுக்கு ஏற்படும்.
மனம் ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. விருச்சிக ராசி குழந்தைகள் விருச்சிக ராசிக்காரங்களை சந்தோஷப்படுத்துவாங்க, ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க, ஒரு ஆற்றல் எனர்ஜி பவர் உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை யோசித்தா இன்றைய நாளில் நீங்கள் அதிகமாக ஆழ்ந்த சிந்தனைக்கு போவீங்க. ஆழ்ந்த சிந்தனையில் போய் அதை செயல்படுத்துவது எப்படி, செயல்படுத்துகிற ப்ளஸ் என்ன, செயல்படுத்துகிற மைனஸ் என்னங்கிறத பர்ஃபெக்டாக யோசித்து சிறப்பான முறையில் ஒரு இயக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் அன்பார்ந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிரகம் உறுதியாக கொடுக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் புதிய வண்டி வாகனங்களுக்காக யோசிக்கக்கூடிய காலகட்டம். ஏதாவது வண்டி வாங்கிடுவோமா, பைக் வாங்கிடுவோமா, கார் வாங்கிடுவோமா அப்படிங்கிற சிந்தனை இருக்கும். அப்படியே பஸ்லேயே ட்ராவல் பண்ணுவோமா, கொஞ்சம் லாங் ட்ரைவ் போயிட்டு வருவோமா அப்படிங்கிற இயக்கம்லாம் உங்களுக்கு இன்றைய நாளில் இருக்கும். அதே போல் அம்மாவுக்கு அம்மாவுடைய செயல்பாடில் கொஞ்சம் அதிகமாக அக்கறை செலுத்துவீங்க. அம்மாவை பார்க்க முடியல, அம்மாவை பார்த்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அம்மாவை போய் ஆஸ் அம்மாட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கலாமா அப்படிலாம் யோசிக்கிற தனுசு ராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உறுதியாக போய் அம்மாட்ட போய் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இன்றைய நாளில் நீங்கள் உங்களுடைய தாயாருடைய காலில் விழுந்து தாயுடைய முழு சக்தியை நீங்கள் பாதத்தில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும் பொழுது எவ்வளோ பெரிய கர்மா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய சிக்கல்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போராட்டத்தை நீங்கள் மன அழுத்தத்துக்குள் சந்தித்திருந்தாலும் அந்த அழுத்தம் போராட்டம் உங்களை விட்டு கடந்து போகும். சிறப்பான ஒரு மாற்றத்தை நம்முடைய தனுசு ராசிக்காரர்கள் இன்றைய செவ்வாய்க்கிழமையில் உறுதியாக பெறக்கூடிய ஆற்றலும் சூழ்நிலையிலும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் புதிய வேலைக்கான முயற்சியை ஈடுபடுவீங்க. ரொம்ப நாளாக எப்படியாச்சும் ஒரு புதுசாக ஒரு வேலைக்கு போயிடுவோம், இதே இடத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம், இந்த இடத்துல நமக்கு ரெஸ்பான்ஸ் இல்லை, அல்லது நம்ம எப்படியாச்சும் ஒரு முயற்சி எடுத்தால் தான் நமக்கு அந்த இடத்துல கொஞ்சம் யோசித்து நம்ம உட்காந்து கூட்டு வச்சு பேசுவாங்க அப்படிலாம் யோசிக்கக்கூடிய காலகட்டம். அப்போ மகர ராசிக்காரர்கள் எடுக்கிற முயற்சிகள், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எடுக்கிற முயற்சிகளில் அவங்களுக்கு ஒரு நல்ல விதமான பலன் கிடைக்கும். உங்களை கண்டு இவ்வளவு நாட்களாக மட்டம் தட்டின, உங்களை தேவையில்லாத வார்த்தைகளாக உபயோகப்படுத்த உபயோகப்படுத்தி காயப்படுத்தின கஷ்டப்படுத்தின எந்த ஒரு நபராக இருந்தாலும் சரி, இன்றைய நாளில் உங்கள்கிட்ட வந்து தன்னுடைய தவறை ஒப்புக்கொண்டு தன்னுடைய தேவையில்லாத எண்ணத்தை மன்னித்து விடுமாறு கேட்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்றன. அதேபோல் நம்முடைய மகராசிக்காரர்கள் இன்றைய நாளில் பொருளாதாரத்தை மட்டும் அதிகமாக யோசித்தால், பொருளாதாரத்தை மட்டும் அதிகமாக சிந்தித்தால் சிறப்பான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை, பதட்டம் இல்லாத ஒரு சூழ்நிலை என்பதை உறுதியாக சொல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு.
கும்பராசினியர்கள் இன்றைய நாளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அதிகமாக பக்தி, எங்கே பார்த்தாலும் கோவிலாக இருக்குது அப்படிம்பாங்கள்ல, அதே மாதிரி எங்கே பார்த்தாலும் கும்பராசினியர்கள் சிறப்பாக அப்படி ஒரு பக்தி மயமாக இருப்பதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா கோயில் எதுவும் கூட்டு வந்துட்டியா அப்படின்னு கேட்பாங்க. உங்க கூட இருக்கவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைய நாளில் என்ன சாமியே வந்த மாதிரி இருக்குது, என்னம்மா ஒரு அம்மனை பார்த்த மாதிரி இருக்குது, உன்னை பார்த்தா அப்படியே தெய்வீக கலையாக உன் முகம் தெரியுதுமா, ரொம்ப அற்புதமாக நீ இருக்குமா, ஒரு தெய்வீக சக்தி உன் முகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு வர்ணிக்கக்கூடிய அளவுக்கு, உங்களை பார்த்து கையெடுத்து கும்பிடுற அளவுக்கு உங்களுடைய வைப்ரேஷன் உங்களுடைய முகத்தில் தெரியும். மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கும். அதேபோல் கும்பராசிக்காரங்க யாரெல்லாம் உறுதியாக காலையில் எழுந்தவுடன், இன்றைய செவ்வாய்க்கிழமையில் காலையில் எழுந்தவுடன் குலதெய்வத்தை மனதார நினைத்துட்டு நீங்கள் வழிபாடு செய்துட்டு, குலதெய்வ கோயில் பக்கத்தில் இருந்தால் குலதெய்வ கோயில் போயிடணும், அல்லது குலதெய்வ கோயில் ரொம்ப லாங்கில் இருக்குது அப்படின்னா இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் நீங்கள் எழுந்தவுடன் சில கடமைகள்லாம் முடிச்சுட்டு அப்படியே குளிச்சுட்டு வந்தோடனே குலதெய்வத்தை ந மனசில் நினச்சி ஒரு மூணு நிமிஷம் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களோட லைஃப்பில் இன்றைய நாளில் எதிர்மறையான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அப்படியே தவிடுபொடி ஆகி அப்படியே நீங்கள் ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனோட நீங்கள் இயங்குவதற்கான இயக்குவதற்கான ஒரு ஆற்றலும் செயல்பாடுகளும் கும்பராசிரியர்களுக்கு இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமையில் உறுதியாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. மீன ராசி என்பவர்களுக்கு இன்றைய நாளில் சந்திர பகவான் ராசிக்குள்ளே அமர்ந்திருக்கிறார். அப்போ சந்திரன் ராசிக்குள் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை மட்டும் முடிவெடுக்க மாட்டீங்க. பல விஷயங்கள் சிந்திச்சுக்கிட்டே இருக்கும், பல கோட்பாடுகள் உருவாகும், பல விஷயங்களை பற்றி உங்களுக்குள்ள ஒரு குதிரை மாதிரி ரன்னிங் ஆகிற மாதிரி ஒரு இயக்கம் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மீன ராசி சந்திரன் வந்துட்டாலே அந்த மீன ராசிக்காரங்க யோகக்காரங்கன்னு சொல்லலாம். எங்கேருந்து எப்படி இருந்து ஒரு மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செயல் நடக்குதுன்னு தெரியாத அளவுக்கு உங்களுக்கு மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாற்றங்களை நீங்கள் இன்றைய நாளில் சந்திப்பீங்க. இன்றைய நாளில் நீங்கள் இயக்கிறது வேணால் ஸ்லோவாக இருக்கலாம், ரொம்ப அதிகமாக யோசிக்கலாம், அதிகமாக அப்படியே இதை பண்ணுவோமா வேண்டாமாங்கிற பல யோசனை வைக்கலாம். ஆனால் எத்தனை யோசனைகள் எத்தனை செயல்பாடுகள் வச்சாலும் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு கோச்சார கிரகங்கள் அனைத்து விதமான ஃபுல் வைப்ரேஷனை கொடுப்பதற்கான ஆற்றலும் அத்தனை விதமான இயக்கத்தை உருவாக்கக்கூடிய செயல்பாடுகளும் உறுதியாக கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
இன்றைய தினபலன் நிகழ்ச்சியை மிக பொறுமையாக பார்த்து மேலும் நம்முடைய thiruvarul TV நேயர்கள் எனக்கு பல ஆதரவுகளை கொடுத்து வருவது எனக்கு மிக மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் உங்களுடைய மனசில் உங்களுடைய ஜோதிட ரீதியான கேள்விகளுக்கு அல்லது சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகளுக்கு மிக துல்லியமாக பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என விருப்பப்பட்டார். இந்த விஷயத்தை செய்யலாமா, வீடு மாறலாமா, இடம் கட் இடம் வாங்க வாய்ப்பு இருக்கா, வீடு கட்ட வாய்ப்பு இருக்கா, கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வர வாய்ப்பு இருக்கா, கவலைகளை மறந்து நிம்மதியாக வாழ்வதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லி பன்னெண்டு ராசினர்களில் பல கேள்விகளை வைத்திருந்தால் அத்தனை விதமான கேள்விகளுக்கும் அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் மிக துல்லியமாக ஆராய்ந்து உங்களுடைய அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதிலளிக்க நான் காத்திருக்கிறேன். நீங்கள் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவையும் மேலான பொன்னான கருத்துக்களையும் எனக்கு கொடுத்து நான் சொல்கிற வழிபாடுகளை மனதார நீங்கள் பின்பற்றினால் மாற்றம் என்பது இருக்கிறது என்பதை நீங்கள் ஃபீட்பேக்காக கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் உறுதியாக உருவாகும் என்பது நிதர்சனமான உண்மை.